வணக்கம் சார்.
வணக்கம் பிரியா.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியும் கட்சி பாடலையும் விஜய் அறிமுகப்படுத்தி இருக்காரு. அது தொடர்ந்து நிறைய விமர்சனங்கள் இந்த மாதிரிலாம் சோசியல் மீடியால பேசப்பட்டிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த கொடியோட அந்த கலர் டோன் வந்து ஸ்பெயின் நாட்டு கொடி மாதிரி இருக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இன்னைக்கு விஜய் எது பண்ணாலும் ஒரு நியூஸ் ஆயிடுற அளவுக்கு அவர் வந்து ஒரு பாப்புலர் செலிபிரிட்டியா இருக்காரு. ஒரு நடிகரா இருந்ததை விட இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் தலைவரா உருவெடுத்துட்டு வராரு. அந்த வகையில எல்லா கட்சிகளாகட்டும் எல்லா பொதுமக்களாகட்டும் ஒரு ரசிகர்கள் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த விஜய் வந்து இன்னைக்கு பொதுமக்களும் பார்த்து விஜய் என்ன சொல்ல போறாரு, ஏது செய்ய போறாருன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் காத்துட்டு இருக்கிறனால இந்த விமர்சனங்கள் வந்து வர்றது வந்து சகஜம்தான். ஸோ அது இன்னைக்கு அவங்க இன்னைக்கு அந்த கொடியை ரிலீஸ் பண்றாங்க, அதோட உறுதிமொழியும் எடுத்துக்கிறாங்க. அந்த உறுதிமொழியை பார்க்கும் போதே அவங்களுடைய கொள்கைகள் வந்து எதை சார்ந்த கொள்கைகளா இருக்குங்கிறதெல்லாம் ரொம்ப பட்டவர்த்தனமாவே தெரிய வருது. ஆனா கொடி ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி அந்த கொடி கலர் வந்து அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க அந்த கொடிக்கள் அந்த நாட்டு வர்றதுக்கு பின்னாடி அந்த பேனர் வச்சிருந்ததே அதே கலர் தான்.
பேனர்ல.
அதை நம்ம காலையில பார்க்கும் போதே ஈஸியா நம்ம வந்து யாரா இருந்தாலும் அதை அசியூம் பண்ணிட முடியும், இதுதான் வந்து பிளாக்னுடைய கலரா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒண்ணு வந்து எனக்கு என்ன ஒரு விமர்சனமா பாக்குறேன் அப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து ஒரு கொடியை வந்து லான்ச் பண்றாரு. இந்த கொடியை பத்தி நான் வந்து மாநாட்டுல சொல்றேன் அப்படிங்கிறாரு. கொடியை பத்தின தகவலை இன்னைக்கே அந்த கொடி அறிமுக விழாலேயே அந்த கொடியை பத்தின கதைகளை சொல்றதுதான் வந்து ரொம்ப ஏற்புடையதா இருக்கும். இன்னும் வந்து மக்கள் கிட்டையும் அவருடைய ரசிகர்கள் கிட்டையும் அவருடைய கட்சியினுடைய தொண்டர்கள் கிட்டையும் இந்த கட்சி வந்து அவர் சொல்றாரு ரொம்ப சந்தோஷமா கெத்தா நீங்க இருக்கலாம் அப்படின்ட்டு. இன்னும் அந்த கதையும் சேர்த்தி சொல்லியிருந்தாருன்னா அந்த கெத்தும் அந்த பந்தாவும் அந்த தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் அவங்க இன்னைக்கு திருப்பி ஒவ்வொரு இடத்துலயும் போய், ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு வந்து கட்சி தொண்டர்களா மாறினதுக்கு அப்புறம் பொதுமக்கள் பக்கத்து வீட்டுல இருக்க எல்லாமே அந்த ரசிகர்கள் கிட்ட என்ன உங்க தலைவர் இப்படி பண்ணிட்டாரேன்னு கேட்பாங்க. இல்ல உங்க கொடியினுடைய
ஆனா அந்த கொடி பாடல் இருக்கு, நாங்க பாடல் இருக்கு, பாடல்ல எல்லாத்தையும் சொல்லிட்டோம் அப்படின்னு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல அவரு விஜய் தெளிவா சொல்லும் போதே இந்த கொடிக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு, இந்த கதையை வந்து நீங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த நாளுல அந்த கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் சொல்லும் போது இந்த கொடியினுடைய கதையும் நான் சொல்றேன், இந்த கொடிக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்டரி இருக்குங்கிறாரு. அப்ப அதை வந்து இன்னைக்கு வந்து கொடி அறிமுக விழா அப்படின்னு வச்சுட்டு அந்த கொடியை பத்தின விஷயங்களை வந்து இன்னைக்கு சொல்றதுதான் ரொம்ப உகந்ததா இருக்கும். அப்ப இன்னைக்கு கொடியை ரிலீஸ் பண்ணிட்டு அதனுடைய கதையை வந்து நம்ம சஸ்பென்ஸா வைக்கும் போது என்ன ஆகும்னா எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சிருவாங்க.
ஒருவேளை
யானைக்கு என்ன அர்த்தம், கலருக்கு என்ன அர்த்தம்.
அது கூட ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம்ல சார். எல்லாரும் பேசுவாங்க, என்னவா இருக்கும், அது ஒரு ட்ரெண்டிங் டாபிக்கா மாறும், அப்படி கூட யோசிச்சிருக்கலாமே.
இல்ல, ஸ்ட்ராட்டஜியா இருக்கிறதுல தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் வந்து இன்னைக்கு ஒரு கட்சி தொண்டனா இல்ல வந்து ஒரு பொதுமக்களா அதை பார்க்கும்போது இன்னைக்குதான் அந்த நிகழ்வு கொடி அறிமுக விழா. அப்ப இந்த கொடி அறிமுக விழான்னு வச்சுட்டு அதை முழுக்க முழுக்க நீங்க கம்ப்ளீட்டா அறிமுகப்படுத்தணும் மக்களுக்கு. அப்ப இந்த கொடி என்ன, இந்த கொடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தாத்பரியங்கள் என்ன, இது கொடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்டோரி என்ன, எல்லாத்தையுமே வந்து நீங்க வந்து அட்லீஸ்ட் வந்து அதை டிஸ்கிரைப் பண்ணியிருந்தாருன்னா இன்னுமே வந்து பெரிய அளவுக்கு மக்கள் கிட்ட வந்து இன்னைக்கு பேசப்பட்டிருக்கும். இன்னைக்கு வந்து நான் பாக்குற கதை வேற மாதிரி பாக்குறேன், எனக்கு ஒரு மாதிரி படுது. அந்த பாடலையும் பார்க்கும்போது அந்த யானைகளையும் பார்க்கும்போது நிறைய கதைகள் வந்து எனக்கு புலப்படுது. எனக்கு புலப்படக்கூடிய கதை என்னன்னா, இன்னைக்கு எலிஃபென்ட்டுக்கு வந்து எப்பயுமே வந்து எலிஃபென்ட் மென்டாலிட்டின்னு சொல்லுவோம். இன்னைக்கு நீங்க ஜூக்கெல்லாம் போனீங்கன்னா இல்ல வந்து ஒரு சர்க்கஸ்க்கு போனீங்கன்னா பார்க்கலாம், இருக்கிறதுலே பலமான யானை வந்து என்னன்னா பலமான மிருகம் வந்து யானை. ஆனா அந்த யானைய நீங்க ஒரு சர்க்கஸ்க்குள்ள போய் பார்க்கும்போது ஒரு சாதாரண சின்ன சங்கிலியால கட்டி வச்சிருப்பாங்க. உண்மையாலுமே அந்த சங்கிலி அந்த யானையை கட்டுப்படுத்த முடியுமானா கட்டுப்படுத்தவே முடியாது. சாதாரணமா ஒரு சின்ன ஒரு உத உதச்சுன்னா அந்த கம்பி வந்து அந்துரும் அந்த சங்கிலி. ஆனா இது என்ன கருத்துன்னா, சின்னதுல இருந்தே அந்த யானை வந்து குட்டியா இருக்கும் போதே அந்த சங்கிலியில கட்டி வச்சு கட்டி வச்சு பழக்கப்படுத்திருப்பாங்க. அப்ப சின்னதுல என்ன ஆகும்னாக்கா, அந்த குட்டி யானை வந்து இந்த செயினை இந்த சங்கிலியை அக்கறதுக்காக நிறைய தடவை முயற்சி பண்ணும். இந்த முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முடியாதுன்னு போனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, அந்த யானைக்கு வந்து அதுக்குள்ளாரே ஒரு மைண்ட் செட் கிரியேட் ஆயிடும். இந்த சங்கிலிய நம்மனால அக்க முடியாது, பிச்செறிய முடியாதுன்னு. அந்த ஒரு elephant mentality over a period of time develop ஆனதுனாலதான் பெரிய பலம் கொண்ட ஒரு ஆகச்சிறந்த ஒரு பலமிக்க ஒரு மிருகமா ஆனதுக்கு அப்புறம் கூட அந்த யானை வந்து அந்த சங்கிலிய அக்கறத்துக்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்கிறது இல்லை. முயற்சி எடுத்து அதை ஈஸியா பண்ணிரும். இதுதான் வந்து நம்ம எலிஃபென்ட் மென்டாலிட்டின்னு சொல்லுவோம். அப்ப இந்த கதையினுடைய அந்த பாட்டினுடைய அந்த பிக்சரைசேஷன் நீங்க பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அப்பேற்பட்ட ஒரு பொருந்திய யானைய அந்த யானை பாகன் மேல உட்கார்ந்திருந்து மக்களை துன்புறுத்துறதுக்காக, மக்களை சிரமப்படுத்துறதுக்காக அந்த யானையை வந்து கட்டுப்படுத்தி இருக்கான். வெளியே ரெண்டு யானை, இந்த கட்சி சிம்பல்ல கொண்டு வரக்கூடிய யானையை ரெண்டு யானையை வந்து வெளியே நிக்க வச்சிருக்காங்க. அந்த யானை வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்கு. அந்த இடத்துலதான் ஒரு ஆள் வந்து குதிரையில வர மாதிரி காமிக்கிறாங்க. அது வந்து ஒரு விஜய பிக்சரைசேஷன் பண்ணி அவர் இறங்குற மாதிரி காமிக்கும் போது அந்த யானைக்கு அந்த யானையினுடைய பலத்தை வந்து இவரு தெரிவிக்கிற மாதிரியும், அந்த யானை போய் தன்னுடைய பலத்தை வச்சே மக்களை துன்புறுத்த வேற அதே யானையை வச்சு வேற ஒருத்தர் துன்புறுத்திட்டு இருக்கும் போது இந்த ரெண்டு யானைகள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த யானைகள் இந்த ஒரு ஆள் வந்த உடனே உள்ளார இறங்கி அந்த யானைகளையும் சரிச்சு மக்களை வந்து அந்த கொடுமையான யானையை வச்சு கொடுங்கோல் நடத்தக்கூடிய ஆள்கிட்ட இருந்து காப்பாத்துற மாதிரி அந்த பிக்சரைசேஷன் பாட்டு இருக்கு. அப்ப நான் என்ன இதுல புரிஞ்சுக்கிறேன்னா, மக்களாகிய நம்ம தான் வந்து யானை.
நம்மளுடைய பலம், வாக்காளர்கள் ஒவ்வொருத்தரும் இங்க யானையா இருக்கும். ஆனா அந்த வாக்குக்கு உண்டான சக்தி, உண்மையான சக்தி என்னங்கிறது தெரியாம நம்ம கண்டினியூஸா வாக்களிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோமோ அதுல வரக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து மக்களை வந்து நம்மளுடைய அதிகாரத்தை, நம்ம செலுத்தக்கூடிய வாக்கை வாங்கிட்டு வந்தே நம்மளையே சிரமப்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப மக்களுக்கு அந்த வாக்குனுடைய அருமை புரியாம இருக்காங்க, எலிபென்ட் மாதிரி. அப்ப இந்த மாதிரி நான் வரேன் அரசியலுக்கு, அப்ப நான் வந்து இந்த மக்கள் கிட்ட இந்த வாக்குக்கு இருக்கக்கூடிய சக்தி, அந்த யானைக்கு, உண்மையான யானைக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கும் அப்படிங்கிறத நாங்க ஊட்டுவிக்கும் போது என்ன ஆகுது, அந்த யானையே அங்க போய் அந்த இருக்கக்கூடிய இது வரைக்கும் யாரு வந்து அந்த யானையை வச்சு மக்களை கட்டுப்படுத்திட்டு இருந்தாங்களோ, அதாவது மக்களுடைய வாக்கை வச்சு மக்களையே கட்டுப்படுத்திட்டு இருந்தீங்களே, அதே மக்களுடைய வாக்கை வச்சு மக்களுக்கு விடுதலை கொண்டு வர போறோம் அப்படிங்கிற ஒரு கதை எனக்கு படுது. இது விஜய்க்கு இந்த கருத்தினுடைய அடிப்படையில தான் சொன்னாரா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. ஆனா எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு கருத்து புலப்படுது, இந்த கதை வந்து எனக்கு புலப்படுது அந்த யானையை வச்சு பார்க்கும்போது.
அது விஜய் சொன்னாதான். ஓகே. இதுல வந்து அந்த உறுதிமொழி இன்னைக்கு நம்ம கவனிச்சோம் அப்படின்னா அதுல சில வார்த்தைகளை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. சமூக நீதின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க, மொழிப்போர் தியாகிகள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்காங்க. இதற்கு முன்னாடி வரைக்குமே சீமான் விஜய் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருந்தது. இப்ப இந்த உறுதிமொழியில இருக்க இந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறத பார்க்கும்போது அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு முற்றுப்புள்ளி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா, இல்ல இதை எதையும் பொருத்தி பாக்குறது முதல் சரியா?
இல்ல, இது ஓவராலா அவர் வந்து அவருடைய வாக்குறுதியில நான் முதலே சொன்ன மாதிரி இதுலயும் சில பெரும்பாலான உறுதிமொழியை கொண்டு வராரு. அதுல வந்து இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல பிறந்து விடுதலைக்காக உயிர் நீத்த போராட்ட வீரர்கள், மொழி போருக்காக உயிர் நீத்த தியாகிகள், அதோட வந்து கான்ஸ்டிடியூஷனை எந்த அளவுக்கு வந்து நம்ம மதிக்கணும், நாட்டினுடைய இறையாண்மையை எப்படி காக்கணும். அப்ப வந்து அவர் மாநிலத்தினுடைய நலன் மட்டும் இல்லாம தேசத்தினுடைய நலன், அரசியல் சட்ட அமைப்பு, இது எல்லாத்தையும் வந்து அவர் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. சகோதரத்துவம், மொழியை பத்தியும் அவர் பேசுறாரு. சாதி மத சமயத்துக்கு அப்பாற்பட்டு பாலினம், பிறந்த இடத்த கூட, இந்த ஒரு இடத்துல, இந்த பிறந்த இடம் அப்படின்னு சொல்ற இடத்துலதான் நான் சீமானை விட்டு இவர் வந்து வித்தியாசப்படுத்தி இருக்கிறதா பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க வந்து தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆறணும், வெளியிருந்து வந்தவங்க எல்லாம் வந்தேரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க எப்பயுமே. அப்ப இன்னைக்கு தமிழகத்துல வாழக்கூடிய எல்லாரும் தமிழ்நாட்டுல வந்து உரிமை உள்ளவர்களா இருப்பாங்க. அந்த பிறந்த இடத்தை வச்சு அவங்கள நம்ம வித்தியாசப்படுத்தக்கூடாதுன்னு விஜய் சொல்லக்கூடிய இந்த ஒரு கருத்துல அவரு நாம் தமிழர்ல இருந்து வித்தியாசப்படுத்த நிக்கிறத பார்க்க முடியுது. ஆனா இன்னைக்கு அந்த வகையில பார்த்தா கூட இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியும் இருக்குன்னாவே பிரியா, இன்னைக்கு இன்னொரு ரெண்டாவது கட்சி வருதுன்னாவே முத கட்சியினுடைய கொள்கையிலிருந்து வேறுபட்டு இருக்கிறதுனாலதான் அவங்க ரெண்டாவது கட்சியை ஆரம்பிக்கிறாங்க, எந்த ஒரு கட்சியா இருந்தாலும். அப்ப இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்கக்கூடிய கட்சி, ஆண்ட கட்சிகள் எல்லாமே பல்வேறு காலத்துல பல்வேறு கட்சிகளோட கூட்டணி இருந்திருக்கு.
அப்போ கொள்கை அடிப்படையில வந்து எல்லாருமே ஒரே மாதிரிதான் இருக்கிறோம். எங்க கூட்டணி கட்சி இல்லைன்னா அத்தனை 7 கட்சி 8 கட்சி கூட்டணி ஆக வேணுங்கிற அவசியமே இல்லை. எல்லாருமே கட்சியை கலைச்சிட்டு ஒரு கட்சியில போய் சேர்ந்துக்கலாம். சோ நான் என்ன பாயிண்ட் அவர் சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு. எல்லாருமே வந்து 100க்கு 100 ஒத்த கொள்கையில வந்து புள்ளி வந்து இணையறது இல்லை. ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு வந்து கொள்கை கூட்டணிங்கிற காலகட்டம் எல்லாம் மாறி போய் தேர்தலினுடைய வெற்றி கூட்டணிக்காக இன்னைக்கு கூட்டணி சேர்றவங்க தான் இருக்க முடியுது. கொள்கை கூட்டணி எல்லாம் இன்னைக்கு இல்ல, அதெல்லாம் மலையேறி போச்சு. சோ அந்த இடத்துல பார்க்கும்போது இது இந்த ஒரே ஒரு பாயிண்ட வந்து அவர் வேறு இடத்துல பிறந்திருந்தவர்களாலும் அதை நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்க கூடாதுங்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக சீமானும் விஜயும் ஒண்ணு சேர்றது வந்து தடைப்பட்டுருமா அப்படின்னாக்கா எனக்கு அந்த மாதிரி புலப்படல. அவங்களுக்குள்ளார உண்மையாலுமே ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணுங்கிற ஒரு வாய்ப்பு இருந்து அவங்களுக்குள்ளார ஒரு புரிதல் இருந்தா கூட இந்த ஒரு வார்த்தை சொல்றதுல எந்த தப்பும் வந்துடாது.
Okay sir. இப்போ விஜயோட அல்டிமேட் டார்கெட் 2026 அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ கூட்டணி அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையும் ஆட்டோமேட்டிக்கா அடுத்து இருக்கு. ஏன்னா முதல் தேர்தல்ல வெற்றியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இதை ரெண்டு விதமாவும் பார்க்க முடியுது. விஜய்க்கு யாரோட கூட்டணியும் தேவைப்படுதா, இல்ல விஜய் யாரோடையும் கூட்டணி சேர வேண்டிய தேவை அவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பெர்ஸ்பெக்டிவையும் பார்க்கலாம். சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? விஜயோட கூட்டணி யாருக்கும் தேவையா, இல்ல இந்த கூட்டணி இருந்தா நல்லா இருக்கும் அந்த மாதிரி இந்த கூட்டணி விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
கூட்டணின்னு வரும்போது ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேரும் தேவைப்படுவாங்க. அதுக்கு பேர் தான் கூட்டணி. அப்ப நான் மட்டுமே தனியா நின்று ஜெயிக்க முடியும்னா எந்த கட்சியுமே கூட்டணிக்கு போக வேண்டியது இல்லையே. எனக்கு வந்து என்னுடைய பலம், இன்னொருத்தரை கூட்டும் போது கூட்டணிக்கு வரும்போது அவங்களுடைய பலம், அவங்க பலத்தை நான் எப்படி பயன்படுத்திக்கிறது, என்னுடைய பலத்தை அவங்க எப்படி பயன்படுத்திக்கிறது. அப்ப 1 + 1 = இங்க 2ன்னு மாறாம 3 4ன்னு மாறணும். சினர்ஜிஸ்டிக்கா இருக்கணும் அலையன்ஸுங்கிறது. அப்போ இந்த கூட்டணிங்கிறது வந்து என்னால நீ ஜெயிச்ச உன்னால நான் ஜெயிச்சங்கிற ஈகோ இல்லாம, ஆமா உன்னுடைய வெற்றிக்கு நான் என்னுடைய பங்களிப்பை கொடுக்குறேன், அதே மாதிரி என்னுடைய வெற்றிக்கு நீ உன்னுடைய பங்களிப்பை கொடுங்கிறது தான் யதார்த்தமான ஒரு தார்மீகமான கூட்டணி. ஜெயிக்கும் போது வந்து என்னால நீ ஜெயிச்சேன்னு சொல்றதும், தோத்தும் போது உன்னால நான் தோத்துட்டேங்கிறது ஒரு கூட்டணிக்கு உண்டான ஒரு அழகே அல்ல அது. அப்ப அந்த மாதிரி இன்னைக்கு விஜய் வரும்போது இன்னைக்கு விஜய்க்கு கூட்டணியினுடைய தேவை கட்டாயமா விஜய்க்கு தேவைப்படும். ஏன்னா இன்னைக்கு வந்து விஜய் வந்த உடனே அவருக்கு வந்து ஒரு வெற்றி வாகை சூடுற அளவுக்கு வந்து இன்னைக்கு, ஏன்னா அவங்க கட்சியிலயும் அந்த வாகை மலர் தான் போட்டிருக்காங்க. அந்த வாகை மலருங்கிறதே அந்த வெற்றியை குறிக்கிறது தான் அந்த வாகையினுடைய அடையாளமே. போர்ல போய் வெற்றி பெற்று வரவங்க அந்த கழுத்துல என்ன மாலை வச்சிருக்காங்கிறத பார்த்தே அந்த போரினுடைய ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்கன்னு நம்மளுடைய சங்க இலக்கியங்கள்லயும் தொல்காப்பியத்துல எல்லாம் எழுதியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இந்த மாதிரி அவர் வரும்போது தனியா நின்னாருன்னா அந்த வெற்றி வாகையை அவர் சூடக்கூடிய நிலைமை 2026 களம் இல்லை.
அப்போ இன்னைக்கு அவரு தேர்தலை நோக்கி வராரு அப்படிங்கும் போது ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் விஜய் அவர்களுக்கு நிறையவே இருக்கு. அது வந்து ஒரு வெற்றி கூட்டணியா அவர் வந்து அமைக்கணும். சுத்தி இருக்கிறவங்க சொல்லலாம், சார் பாருங்க உங்களுக்கு எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க, லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, நீங்க தனியா நின்னாவே ஜெயிச்சிருவீங்க அப்படின்னா அதை நம்பி விஜய் வந்து தனியா களத்துல நின்னாருன்னா ஒரு பெரிய ஏமாற்றம் தான் அவருக்கு மிஞ்சும்.
ஆனா அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் அவர் தனியா நிக்கணும்னு தானே சார் விரும்புவாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அந்த தொலைநோக்கு பார்வை இருக்காது. ஏன்னா அவங்க வந்து விஜய் மேல இருக்கக்கூடிய அபிமானத்துல, விஜய் மேல இருக்கக்கூடிய ஒரு அன்புனும் பாசத்தினாலையும் சொல்றாங்க. அது தப்பு கிடையாது. ஏன்னா ரசிகர்களுக்கு தெரிஞ்சது அந்த அளவுக்கு தான் தெரியும். ஆனா மேல் கட்டத்துல இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி பண்றவங்களோ இல்ல வந்து டாப் லீடர்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கோ ரசிகர்கள் பார்க்காததை, தொண்டர்கள் பார்க்க முடியாததை தலைவன் பார்க்கணும். அதுதான் தலைவனுடைய பார்வை, அதுதான் தொலைநோக்கு பார்வை. அப்ப தொண்டன் வந்து தலைவா நீ வா, நீ தனியா நின்னாவே ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத நம்பி வந்து ஒரு தலைவன் வந்து கால் எடுத்து வைக்கிறாருன்னா அந்த தொண்டனையும் சேர்ந்து தலைவன் வந்து ஒரு பிரச்சனைக்குள்ளார தள்ளக்கூடிய நிலைமையா மாறிடும். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான கள நிலவரம் தனியா வந்து நிக்க, ஏன்னா இன்னைக்கு ஆகச்சிறந்த திராவிட கட்சிகளே வந்து திமுக அண்ணா திமுகவே வந்து பலம் இழந்து பலகீனமா இருக்கு. இந்த 2024 தேர்தலை பார்க்கும்போது திமுகக்கு அவ்வளவு பெரிய கட்சிக்கே 27% தான் வாக்கு, அண்ணா திமுகக்கு 20% தான் வாக்கு இருக்கு. அப்போ அவங்கள மாதிரி கட்சி இன்னைக்கு திமுக ஜெயிச்சதே கூட்டணினாலதான் அவங்க ஜெயிக்கிறாங்க. அங்க 1949 அவங்க கட்சி ஆரம்பிச்சு 18 வருஷம் கழிச்சு ஆட்சியை பிடிச்சு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 75 ஆண்டு காலம் அந்த கட்சியில இருக்கிறவங்களே இன்னைக்கு கூட்டணி இல்லைன்னா இன்னைக்கு ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அடிப்படை கட்டமைப்பும் அவ்வளவு ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க இந்த கட்சிகள். அப்ப அந்த மாதிரி கட்சிகளே ஒரு கூட்டணி இருந்தாதான் ஜெயிக்க முடியுங்கிற கலை யதார்த்தம் இருக்கும்போது விஜய் நீங்க சொல்ற மாதிரி ரசிகர்கள் இப்படி சொல்றாங்க, தொண்டர்கள் இப்படி சொல்றாங்கன்னு இல்ல அவரை சுத்தி இருக்கக்கூடிய 4 பேர் ஆகா தலைவா நீங்க தான் எல்லாமே, உங்களை விட்டு ஆளே இல்லைங்கிறதெல்லாம் நம்பி உள்ளார வந்தாருன்னா பெரிய ஏமாற்றம் ஆயிருவாரு. வரலாம், நிக்கலாம். நீங்க தனியா நின்னீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு சதவீதம் ஓட்டு இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணிக்கலாம் இண்டிவிஜுவலா நிக்கும் போது. அப்படி நிக்கும் போது என்ன ஆகும்னா நீங்க ஸ்பாயில் கேம் தான் விளையாட முடியும். You can play only spoil sport. நீங்க கான்ட்ரிபியூட்டிங் ஸ்போர்ட் பண்ண முடியாது.
ஓட்டை பிரிக்க முடியும்.
ஏன்னா அவர் சொல்றாரு வெற்றி நிச்சயம் சொல்றாரு, நமக்கு நம்பிக்கையோட இருங்க, கான்பிடன்ஸா இருங்க, வெற்றி நிச்சயம். அப்ப ஒரு தலைவனா இருக்கிறவங்க வந்து ஒரு தொண்டர்களுக்கு வந்து போலியான நம்பிக்கையை மட்டும் கொடுத்துடக்கூடாது. அந்த வெற்றி நிச்சயம்ங்கிறதுக்கு உண்டான அதுக்கு பின்னாடி ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து அவங்க டிஃபைன் பண்ணணும். அந்த ஸ்ட்ராட்டஜிஸை ப்ராப்பரா அவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்பதான் அந்த வெற்றி இலக்கை வந்து அடைய முடியும்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த கல்வி விருது வழங்கும் விழாவிலும் சரி, இன்னைக்கு பேசினப்பையும் சரி, வெற்றி அப்படிங்கறதான் தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க. விஜய் அப்படின்னா வெற்றி, வாகை மலர்னா வெற்றி அப்படின்னு அந்த வெற்றின்ற வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வெற்றி வெற்றின்னு வெற்றியை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்கிறாங்க. அதுதான் அவங்க இலக்கு. ஓகே, பேசுறது சரிதான். வெற்றிக்காக என்ன செய்யறாங்க, என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதற்கான பதில அவங்க கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? வெற்றிக்கு என்ன செய்ய போறோன்றத சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற புரிஞ்சுக்கலாமா? எப்படி சொல்றாங்களா அப்படின்ற மாதிரி?
இல்ல, இது வரைக்கும் வெளிப்படையானது இல்லை. எனக்கே இன்னொரு விமர்சனம் விஜய் மேல என்ன இருக்குன்னா, அவர் வரணும் கண்டிப்பா, அவர் பெரிய சினிமால இருக்கக்கூடிய பட வாய்ப்புகள் இன்னும் வந்து அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு வந்து அவருக்கு நியர்ல இருக்கிறதுக்கு கூட பெரிய ஆக்டர்ஸ் கிடையாது. அப்ப வருஷத்துக்கு ஒரு படம் வச்சீங்கன்னா கூட அவர் 200 கோடி 300 கோடி சம்பாதிக்கிறாங்கிறாங்க. அப்ப 2000 to 3000 கோடி ரூபாயை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் முழு நேர அரசியலுக்கு வராங்கிறார். இதெல்லாம் வந்து நம்ம விஜய் கிட்ட ரொம்பவே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இல்லாம முழுசா நான் அதை விட்டுட்டு முழு நேரம் நான் அரசியல்வாதியா வரேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு பெரிய வரவேற்க தகுந்த விஷயம். ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆகுற செப்டம்பர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் இன்னொரு ஒரு படம் இருக்குதுன்றாங்க. அப்ப அந்த படத்துக்கு போயிட்டு இன்னும் எவ்வளவு நாள் நீங்க நடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க எப்ப திருப்பி வந்து 2000 ஏப்ரல் மேல 2026ல உங்களுக்கு தேர்தல் வந்துட போகுது. அந்த தேர்தல் வரத்துக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடியே கோட் ஆஃப் கான்டாக்ட் போட்டுருவாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்க பார்க்க போகும்போது ஒரு சற்று ஏறக்குறைய உங்களுக்கு வந்து ஒரு 1.5 வருஷ காலம் தான் நீங்க ஆக்டிவா வந்து நீங்க பார்ட்டியை பில்டப் பண்றதுக்கு நீங்க சொல்ற மாதிரி இந்த வெற்றி வெற்றின்னு பேசிட்டு இருக்கிறது, வெற்றியை வார்த்தையில இருந்து செயலாக்கம் பண்றதுக்கு உண்டான நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறதுக்கு வெறும் அவருக்கு ரொம்ப குறுகிய காலம் தான் இருக்கு. பார்த்தா உங்களுக்கு வந்து இப்ப ஒரு 4 மாசம், அப்புறம் ஒரு 12, ஒரு 16 மாசம், 18 மாசம் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் சில நேரத்துல 2 வருஷமும் ரொம்ப குறுகிய காலம், 2 நாளும் கூட சில நேரத்துல மிக அதிக காலமா மாறும். அதுதான் பாலிடிக்ஸ். அப்ப இவர் வந்து இன்னைக்கு புதுசா வரும்போது இன்னைக்கு கட்டமைப்புகள்லாம் அந்த அளவுக்கு பெருசா இல்ல. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய நபர்களை வச்சுதான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு வர தகவல்கள் என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் கட்சி சார்பா அப்பாயிண்ட் பண்ண அபிஷியல் பேரர்ஸ் வெறும் 10 பேர் தான். ரெஜிஸ்ட்ரேஷன்ல கொடுக்கும்போது 5 பேர். அதுல வந்து விஜய், புஸ்ஸி ஆனந்த், வெங்கட்ராமன்கிறவர் வந்து ட்ரெஷரரா, அப்புறம் தாகிரா பானுன்னு இன்னைக்கு அவங்க பேசினாங்க, அவங்க கொள்கை பரப்பு செயலாளரா, அப்ப அமைப்பு செயலாளரா வந்து ராஜசேகர்னு ஒருத்தர். இந்த 5 பேர். அடுத்தது வந்து இந்த கட்சிக்கு வந்து மெம்பர்ஷிப் டிரைவுக்காக வந்து சேர்க்கை அணின்னு ஒண்ணு உருவாக்குறாங்க. அந்த சேர்க்கை அணியில பார்க்கும்போது 5 பேர். அப்ப இந்த 10 பேர் தான் இன்னைக்கு வரைக்கும் அதிகாரப்பூர்வமா தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நிர்ணயிக்கப்பட்ட அபிஷியல் பேரர்ஸ், பார்ட்டியினுடைய அபிஷியல் பேரர்ஸ்.
இல்ல சார், இன்னைக்கு அப்படி பார்த்தா இன்னைக்கு இந்த விழாவுக்கே வந்திருந்தவங்க ஃபுல்லா கட்சியினுடைய நிர்வாகிகள் அப்படின்னு தான் சொல்றாங்க.
அப்ப இந்த
அதுவே கிட்டத்தட்ட 200 பேர் கிட்ட வந்திருந்தாங்களே, அப்புறம் எப்படி நம்ம அப்படி சொல்ல முடியுமா?
அது வந்து இன்னும் அபிஷியலா யாருக்குமே அனௌன்ஸ் பண்ணல. அப்போ இந்த மாநாட்டுக்கு அப்புறம் தான், ஏன்னா இன்னைக்கு வந்து பல கட்சியில இருந்து அங்க வாய்ப்பு கிடைக்காத சமூகத்துல ஏற்கனவே அரசியல் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களும் விஜயை நோக்கி படையெடுத்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா எல்லாமே வந்து இந்த மீட்டிங்காக அவங்க பெண்டிங்ல வச்சிருக்காங்க. அந்த மாநாடு நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஃபுல் பிளெட்ஜ்டு பார்ட்டி போஸ்டிங்கே போவாங்க. அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, இன்னைக்கு விஜய் மக்கள் இயக்கத்துல இருக்கக்கூடிய ரசிகர்களா இருந்து இத்தனை காலம் பயணிச்சிங்க, அப்படியே அத்தனை பேர்த்தையும் 100% இங்க வந்து பார்ட்டிக்கு நீங்க வந்து அபிஷியல் பேரர்ஸா நீங்க வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியாது.
ஏன்னா வந்து ஒரு மக்கள் இயக்கத்துக்கு இருக்கக்கூடிய தலைவனுடைய தகுதி வேற, ஒரு அரசியல் இயக்கத்துக்கு வரும்போது அதுல இருக்கக்கூடிய அபிஷியல் பேரர்ஸ்க்கு தலைவனுக்கு தொண்டனுக்கு இருக்கக்கூடிய தகுதிகள் வேறங்கிறத பார்க்க முடியுது. அப்போ இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து அவரோட பயணிக்கக்கூடிய மக்கள் இயக்கத்துல இல்லாம இல்ல வெளியில இருந்து கட்சியில ஏற்கனவே வந்து ஒரு பிரமுகரா இருப்பாரு, அவர் அந்த இடத்துல வந்து நல்ல வகையில ஒரு அரசியல் செஞ்சுட்டு இருப்பாரு, மக்களுக்கு ரொம்ப அறிமுகப்படுத்தப்பட்டவரா இருப்பாரு. ஆனா அவருக்கு வந்து ஏதோ ஒரு அவங்க இருக்கக்கூடிய கட்சியில வந்து வாய்ப்பு கிடைக்காதனால விஜய் இன்னைக்கு ஒரு புதுசா பார்ட்டிக்கு வராருங்கும் போது நிறைய கட்சியில இருக்கக்கூடிய ஆட்கள் விஜயினுடைய கட்சியில போய் சேர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி வரக்கூடிய அந்த அரசியல் பின்புலம் கொண்ட இல்ல அரசியல் ஆய்வுகளுக்கு வந்து திறமை கொண்டவர்களை வந்து அவங்க கட்சியில வந்து பணியில அமர்த்த வேண்டியது, பதவியில அமர்த்துறதெல்லாம் இது வந்து கட்டாயமா நம்மளால பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது அவங்க கட்சிக்குள்ளாரே இவ்வளவு நாள் ரசிகர் மக்கள் இயக்கத்தில இருந்து பயணிச்சவங்களுக்கு பூரா சில பேர்த்துக்கு, நான் எல்லாத்தையுமே மாத்திருவாங்கன்னு சொல்லல, சில பேர்த்துக்கு வந்து சில ஏமாற்றங்கள் வரும், அந்த மாதிரி சின்ன சில சில சலசலப்புகள் வரும். அப்ப எல்லாம் வந்து அவர் கூட இருந்து தட்டி கொடுத்து எல்லாத்தையும் அரவணைச்சு யாரும் வெளியே போயிடாம அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பா கொண்டு போகணும். பார்ட்டியினுடைய ஃபவுண்டேஷனை வந்து அவங்க வந்து ஸ்ட்ராங் பண்ணணும். ஒவ்வொரு ஊர்லயும் இதை போய் அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். மக்கள் கிட்ட வந்து கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் என்னென்ன சொல்றாங்களோ அதை பூரா ஒவ்வொரு கடைக்கோடியில இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துறது. விஜய்ங்கிறவர் வந்து ஒரு டால் பர்சனாலிட்டி, அவர் சொன்னா இன்னைக்கு வந்து மீடியால எல்லாம் வந்துரும். ஆனா ஒரு கடைக்கோடி மக்கள் கிட்ட இருக்க அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க போறவன் யாருன்னா அந்த தொண்டன் தான். அப்ப அந்த தொண்டன் கிட்ட வந்து நீங்க தோளோட தோளா இருக்கணும். அதையெல்லாம் அந்த பாட்டுல காமிக்கிறாங்க, வந்து தோல்ல போடக்கூடிய கை போடக்கூடிய தலைவன் தான் அப்படிங்கிறதெல்லாம். ஆனா இதை வந்து இன்னொரு அடுத்த படம் போயிட்டு அதுல ஒரு 5 மாசம் 6 மாசம் 7 மாசம் ஆச்சுன்னா இந்த காலகட்டங்கள் விரயமாகிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கட்சியில உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு ப்ராப்ளம்னா வேணா ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து உங்ககிட்ட மனு கொடுத்துட்டு இருப்பான் தொண்டனும் கட்சிக்காரனும். நீங்க ஒரு கட்சி அலுவலகம் முழு நேரத்துல இருந்து நீங்க கட்சிக்காக பயணம் பண்ணும்போதுதான் அவனுடைய நிறை குறைகளை வந்து உங்களோட பகிர்ந்துக்க முடியும். அப்ப நீங்க இன்னைக்கு செலிபிரிட்டியா இருக்கிற வரைக்கும் உங்களை நீங்க யாரையும் சந்திக்காம ஒரு வளையத்துக்குள்ளார இருக்கிறது ஓகே. அப்ப நீங்க இன்னைக்கு கட்சியினுடைய தலைவரா மாறும்போது எந்த ஒரு தொண்டனும் கட்சியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உறுப்பினரும் ஏதுவாக உங்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் வசதியும் நீங்க அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்ப நீங்க அந்த வளையத்தை விட்டு உடைச்சிட்டு வெளியே வந்து எல்லாருமே உங்களை அணுகக்கூடிய வகையில இருக்கணும். அப்படி இருக்கும்போது கட்டாயம் அந்த கட்சியினுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப துரிதமா இருக்கும். இன்னொன்னு வந்து நம்மளால என்ன நல்ல விஷயங்கள் இவர் பண்ணிருக்காருன்னு பார்க்கும்போது இந்த உறுதிமொழியில பார்க்கும்போதே இந்த சகோதரத்துவம், சமத்துவம், மத நல்லிணக்கம், கான்ஸ்டிடியூஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது, எந்த விதத்திலையுமே மக்களை வந்து பிரிச்சு பார்க்க கூடாது. ஏன்னா திருவள்ளுவருடைய கோட்பாடை தான் அவர் கொண்டு வராரு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ட்டு. வள்ளலாரும் இதே தான் சொல்றாரு, ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் ஒருமை உளராகி உலகியல் நடத்திட வேண்டும்ங்கிறது வள்ளலாரும் ஓங்கி ஒலிக்கிறாரு. அதே மாதிரி ஆன்மநேய ஒருமைப்பாடுங்கிறார் வள்ளலார். எல்லாரும் மனிதநேயம் சொல்லும் போது வள்ளலார் வந்து ஆன்மநேயம் அப்படிங்கிறார். அப்ப எந்த ஒரு உயிரையும் எந்த ஒரு காரணத்தினாலையும் பிரிச்சு பார்க்க கூடாது. வள்ளுவரும் அதே கருத்தை முன்வைக்கிறாரு வள்ளலார். அப்ப வள்ளுவருடைய கருத்தையும் வள்ளலாருடைய கருத்தையும் எடுத்து முன் வரும்போது விஜயை வந்து நம்ம கட்டாயம் பாராட்டி ஆகணும். இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பார்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் 5 பேர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து விஜய் எந்த சமூகத்தை சார்ந்தவருங்கிறது தெரியும். ஆனா அவர் சமூகத்துக்கெல்லாம் கடந்து அப்பாற்பட்ட நடிகராகவும் அரசியல் தலைவரும் தான் பரிணமிக்க போறாரு. ஆனா அங்க இருக்கக்கூடியதுலயே பாத்தீங்கன்னா அவங்களுடைய அமைப்பு செயலாளரா வந்து ஒரு தலித்தை கொண்டு வராங்க. அதே மாதிரி கொள்கை பரப்பு செயலாளரா ஒரு மைனாரிட்டியில இருந்து கொண்டு வராங்க. பெண்களுக்கு வந்து அங்க முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த கொள்கை சேர்ப்பு அணியில வந்து 5 பேர்த்துல வந்து பாத்தீங்கன்னா 2 பேர் பெண்கள் அதுல இடம்பெறாங்க. சோ அப்ப இந்த மாதிரி வந்து அவர் சொல்லக்கூடிய சகோதரத்துவம், சமத்துவம், மத நல்லிணக்கம், இது எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் அனௌன்ஸ் பண்ணிருக்கக்கூடிய அந்த பதவியில பார்க்கும் போதே ஒரு எவிடென்டா தெரியுது. அவர் வந்து வார்த்தை அளவுல மட்டும் இல்ல, செயல் அளவுல அதை செய்யறாரு அப்படின்னு.
செயல்படுத்திட்டு.
அப்ப எல்லாத்துக்குமே நமக்கு இருக்கக்கூடியது என்னன்னா, விஜய் வந்து சொல்லக்கூடியதை வந்து செயலாக்கமா கொண்டு வருவாருங்கிற நம்பிக்கை வந்து மக்கள் மத்தியில ஈஸியா இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரிய போகும்போது கண்டிப்பா மக்கள் கிட்ட ஒரு நல்ல அபிமானம் ஏற்படும். ஆனா இவர் களத்துக்கு எவ்வளவு கூடிய விரைவுல வரணுமோ அவ்வளவு கூடிய விரைவுல வரணும். ஏன்னா நீங்க 2000 3000 கோடியை விட்டுட்டு நீங்க வரும்போது இந்த ஒரு படம் அடுத்த படத்தை போய் நீங்க நடிக்கிறனால என்ன வந்துட போகுது? ஆனா அந்த செலவு பண்ற அந்த 5-6 மாசத்தை நீங்க பார்ட்டி பில்ட் பண்றதுக்கு நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா இது லாங் டேர்முக்கு, இது பார்ட்டிக்கு மட்டும் இல்ல. அவரே என்ன சொல்றாரு, இது இந்த கட்சி கொடிங்கிறது வந்து நம்மளுடைய கட்சிக்காரங்களுக்கு மட்டுமே இல்ல, தமிழகத்தினுடைய முன்னேற்றத்துக்கு உண்டான கொடி சிம்பிளா இருக்குது அப்படிங்கிறார். அப்ப அதெல்லாம் எப்ப பண்ண முடியும்னா, நீங்க இன்னும் நான் அடுத்த படம் முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் வந்ததுக்கு அப்புறம் அந்த வேலையை பாத்துக்கலாங்கிறது வந்து மக்கள் கிட்ட வந்து அந்த அளவுக்கு அதை பெரிய ஒரு சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. அது மட்டும் எனக்கு ஒரு விமர்சனம், சின்ன விமர்சனம் அவர் மேல இருக்கு.
ஓகே, கடைசி கேள்வி வச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து எப்படி விஜயோட டாபிக் ட்ரெண்டிங்கா பேசப்பட்டுட்டு இருக்கோ அதே மாதிரி இந்த பக்கம் தமிழக அமைச்சரவையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது, உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்லாம் சில பேச்சுகள் போயிட்டு இருக்கு. அது உண்மையே நடக்க போதா, இல்ல விஜயினுடைய இந்த டாபிக் பில்ட் ஆகுது இதை மட்டுப்படுத்தணுன்றதுக்காக திமுக இந்த யுக்தியை கையாளுறாங்களா? இதை எப்படி எடுத்துக்கிறது சார்?
இல்ல, இது வந்து இந்த கருத்தை ஸ்டாலின் அவர்கள்ட்டே கேட்கிறாங்க, வலுத்திருக்கு அப்படின்னு.
எனக்கு தகவல் கிடைக்கல அப்படின்னு.
அவரே சொல்றாரு வலுத்திருக்கு ஆனா இன்னும் பழுக்கல அப்படிங்கிறார். அப்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு, இன்னும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கிற அளவுக்கு அவர் இன்னும் பழுக்கலன்னு சொல்ல வர்றாரா? இன்னும் அவருடைய தகுதியை மேம்படுத்திக்கணும்னு சொல்றாரா? காலங்கள் இன்னும் கழியலன்னு சொல்றாராங்கிறது புரியல. ஆனா இந்த உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பேச்சு வந்து ரொம்ப நாளாவே அடிபட்டு இருக்கு. அவர் ஆயிடுவார், இன்னைக்கு ஆயிடுவார், அன்னைக்கு ஆயிடுவார், ஆகஸ்ட் 19ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படி இப்படின்னு இன்னைக்கு அமைச்சரவை மாற்றங்கள் இருக்குன்றாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து டெஸ்டிங் த வாட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அவங்களே வந்து இதை பல்ஸ் பாக்குறதுக்காகவும் இதை செய்யலாம். அடுத்தது இன்னைக்கு யதார்த்தமான நிலைமை என்னன்னா, திமுகவுல இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் தான் அடுத்ததுங்கிறது அந்த கட்சிக்காரங்க வந்து எம்பி பதவி ஏற்கும் போது பாராளுமன்றத்திலே போய் உதயநிதிக்கு ஜிந்தாபாத் போட்டதையெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஒரு கலைஞருக்கு வாழ்த்து தெரிஞ்சிருந்தாலோ இல்ல வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லியிருந்தாவோ அண்ணாக்கு பெரியாருக்கு சொல்லியிருந்தா கூட ஓகே. இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து பாராளுமன்றத்துல பதவி ஏற்கக்கூடிய எம்பிக்கள் வந்து ஜிந்தாபாத் போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம யதார்த்தமா பார்க்க வேண்டிய நிலைமை என்னன்னா, ஆப்வியஸா வந்து கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி அப்படிங்கிறத அங்க எதிர்க்கிறதுக்கும் ஆள் கிடையாது. அடுத்தது இன்னும் சில பேர் வந்து இன்னும் அடுத்த லெவலே போயிட்டாங்க. உதயநிதி என்ன சார், அவரு பையன் வந்தா கூட கலைஞர், அதாவது ஸ்டாலினுடைய பையன், ஸ்டாலினுடைய பேரன் வந்தா கூட நாங்க அவருக்கு அடிபணிஞ்சு வேலை பார்க்குற அளவுக்கு நாங்க தயாரா இருக்கிறோங்கிறது பெரும்பான்மையான கட்சிக்காரங்க வந்து சொல்றதையும் நம்மளால பார்க்க முடியும்.
இன்பநிதி
அதனால இது வந்து இன்னைக்கு வருதா என்னைக்கு வருதாங்கிறது தான் கேள்வி. ஆனா எப்படியா இருந்தாலும் ஒரு ஸ்டாலினுக்கு அப்புறம் அங்க உதயநிதி தாங்கிறது தான் ஒரு பரவலா எல்லாத்தினாலையும் கட்சிக்காரங்கனால பேசப்படக்கூடிய ஒரு பொருளா இருக்கு.
இல்ல, அது இன்னைக்கு பேசுறது இந்த விழாவை மட்டுப்படுத்துறதுக்கான யுக்தியா அந்த மாதிரி கேட்கவ?
இல்ல, அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது ஏற்கனவே இந்த விஷயம் இன்னைக்கு மட்டும் இல்லை, ஒரு 3-4 இன்ஸ்டன்ஸ்ல வந்து உதயநிதி இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க, அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்கன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மினிஸ்டரே வந்து சொல்லிட்டு இல்ல இல்ல இன்னைக்கு சொல்ல முடியாது, ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அதை சொல்ல முடியுங்கிற அளவுக்கு ஒரு பொது மேடையில பேசுறாரு ஒரு அமைச்சர். அப்ப அந்த அளவுக்குலாம் வந்து இது ஏற்கனவே வந்து உதயநிதி தான் துணை முதல்வர் ஆக போறாருங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப நாளா பேசிட்டு இருக்காங்க. இது விஜயை வந்து மட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக அவங்க சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே அதுக்காக சொன்னாலும் அது எடுபட போறதும் இல்லை. ஏன்னா அவருடைய விஜயனுடைய லைன் வேற மாதிரி இருக்கு, உதயநிதியினுடைய லைன் ஒரு வேற மாதிரி இருக்கனால உதயநிதியினுடைய இந்த ஒரு ரூமரை வச்சு விஜயனுடைய நியூஸை வந்து அவங்க சப்சைட் பண்ணிடலாம், எல்லாரும் இதை பத்தி பேசுவாங்க, விஜயை பத்தி பேசுவாங்க, பேசாம விட்டுருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்கன்னா அதெல்லாம் வந்து நடக்காது. அது நடக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை யதார்த்தமா. ஏன்னா இன்னைக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து விஜயை ஃபாலோ பண்றாங்க. சோ அவங்க மேல இருக்கக்கூடிய அபிமானத்துல இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடே காலையில இருந்து அவர் வர வரைக்கும் அதை தான் என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு எல்லாருமே பார்த்துட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. அதனால திமுகவும் அதை நினைக்க போறது இல்லை. உடனே இந்த மாதிரி ஒரு ரூமரை கலப்புனா விஜயை வந்து நம்ம சப்சைட் பண்ணலாம், அவங்க நூசங்க, அவங்களும் அதை நம்ப மாட்டாங்க, நினைக்க மாட்டாங்க. இது பொதுவெளியில இருக்கக்கூடிய சில பேர் யாரோ ஒருத்தர் பேசுற விஷயங்களா தான் நான் பாக்குறேன்.
ஓகே, நன்றி.
நன்றி பிரியா.